Welcome ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகை ராதிகா அவர்கள் கேப்டனை பற்றி ஒரு அற்புதமான ஒரு பத்திரிகையில் அற்புதமாக வெளியிட்டுள்ளார். கேப்டன் விஜயகாந்தும் நானும் முதன் முதலில் நடித்த திரைப்படம் தான் இனிக்கும் இளமை. அந்த திரைப்படத்திலிருந்து அவர் கூட நடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரும் புத்தம் புதிதாக நடிப்பார். அவரோட ஸ்டைல் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரஜினியோட கேரக்டரில் இருக்கும். அந்த ரஜினியோட கேரக்டர் வேண்டாம்னு சொல்லி தான் நான் விஜயகாந்த் சாரை அப்படியே டோட்டலாக மாற்றினது. அந்த புருவத்தை அந்த கேர் ஸ்டைல்லாம் மேலே தலைகீழ தூக்கி மாற்றி சீவுனா அவர் ஸ்டைலும் நல்லாயிருக்கும், அவருக்கு லுக்கிங் நல்லாயிருக்கும். ஏன்னா கருப்பாக இருந்தாலும் அவ்வளோ கலையாக அழகாக இருப்பார் விஜயகாந்த் சார். எப்படி சொல்கிறோம்னா ஒவ்வொரு படத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த பரட்டத்தில் அந்த ஸ்டைலு அப்படியே பார்த்திங்கன்னா ரஜினி ஸ்டைலே இருந்தது. ரஜினிகாந்தோட தம்பியான்னு சொல்கிற அளவுக்கு அப்படியே இருந்தார் விஜயகாந்த் சார். அவரை அப்படி டோட்டலாக அப்படி சேஞ்ச் பண்ணி மாற்றினது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த நடு உச்சி கேர் ஸ்டைலு, அந்த கேர் ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டாக இப்படிலாம் வருவார். அவருக்கு ஏற்றார் போல் அந்த முடியும் கரெக்டாக நாணல் போல் வளைந்து கொடுக்கும். அப்படி ஒரு சிறந்த ஒரு தலைமுடியாக இருந்தது விஜயகாந்த் சாரோடது. அவர் கூட நடிக்கும் போதும் சரி கலகலகலன்னு இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லார் கூடயும் சிரிச்சுக்கிட்டே பேசுவார். இன்னொரு விஷயம், எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு சாப்பிடுவார். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியாக கலாய்ச்சி பேசிக்கிட்டு அந்த அன்பான குணம் வந்து அவர்கிட்ட தான் இருந்து கற்றுக்கிடணும். அது மாதிரி தைரியமாக இருக்கக்கூடியது பெண்கள் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயம் கிடைக்கும்னு நினைப்பார், எல்லாருக்கும் பாதுகாப்பாகவும் இருப்பார் விஜயகாந்த் சார். அவர் ஒரு சிறந்த மனிதன். எப்படின்னா அவர் என்றுமே பல்லாண்டு வாழணும்னு சொல்லி தான் நான் எப்போதுமே வாழ்த்துவேன்னு சொல்லி நடிகை ராதிகா அவர்கள் ஒரு பத்திரிகையில் பிறந்தநாள் தினத்தன்று கேப்டனுக்கு ஒரு பேட்டியில் சொல்லியுள்ளார்கள். மிக அற்புதமான ஒன்று. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகழை பற்றி நடிகர் ராதிகா ஒரு பத்திரிகையில் பேசியது மிக சிறப்பான ஒரு காணொலி வீடியோ தான்.